திருச்சிற்றம்பலம். இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பும் தருமம் செய்யாதவர் தம்பாலதாகும். உருமிடி நாகம் உரோணி கழலை தருமம் செய்வார் பக்கல் தாழகிலாவே. இருமல், இரத்த சோகை, ஈழை, சளி தொடர்பான காசநோய், வெப்பு, உடலில் வெப்பத்தால் ஏற்படும் நோய்கள் எல்லாம் தர்மம் செய்யாதவரை தேடிச் சென்று தஞ்சம் அடையும். உருமிடினாக உரோணி கழலை தருமம் செய்வார் பக்கல் தாழகிலாவே. மரண பயத்தை தரும் இடி மின்னல் தாக்குதல், பாம்புக்கடி, தொண்டைப்புண், வயிற்றுக்கட்டி ஆகியவை தர்மம் செய்பவர் பக்கம் அணுகாது என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.